குடியாத்தம் பிச்சனூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ அஷ்டபூஜ கனகதுர்க்கை அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு 5ஆம் ஆண்டு துவக்க விழா அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பேச்சனூர் நரிக்குள்ளப்பா தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டபூஜ கனகதுர்க்கை அம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு 5ஆம் ஆண்டு துவக்கத்தை தொடர்ந்து கோவில் யாகம் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், தானிய வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள் பல வகைகள் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் அதி விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உலக அமைதி, மக்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயம் செழிக்கவும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் நிர்வாகிகள் தேவராஜ், செல்வராஜி, நித்யானந்தம் ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது.